Hi welcome to Dada Aseelcare. நான் உங்கள் தாதாபாய். அதாவது நம்ம வச்சிருக்கிற வெப்போர் கோழிகளை பிரீடிங் பண்ணும்போது சேவல் பெஸ்ட்டாக பொட்டை பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு போன வாட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. சில பேர் ஒருத்தவங்க ரெண்டு பேரை பார்த்துட்டு இல்லைண்ணே சேவலும் முக்கியம் பொட்டையும் முக்கியம், அவங்களுடைய கருத்து அவங்களுக்கு, நம்ம ஏன் போய் அதை கெடுக்கணும், புரியுதுங்களா? ஆனால் அப்படியே இருந்தவங்களும் நிறைய பேர் பார்த்துட்டு அண்ணா எந்த மாதிரி கோழியெல்லாம் போட்டு ப்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். வா சுத்தமாக இருக்கிற கோழியை ப்ரீடிங் போடுங்க. வா போட்டால் அடிக்கணும். இங்கே வா போட்டால் தான் அடிக்கணும்னு கிடையாது, எங்கே வா போட்டாலும் பறக்கணும். அந்த மாதிரி ஒரு கோழியை போடுங்க, அதுதான் வந்து நல்லது. அந்த மாதிரி கோழி வந்து முள் அடிக்கிற கோழிங்க அந்த மாதிரி பறக்கும், ஓகேவா? அதே மாதிரி எந்த பக்கம் எதை பிடிச்சாலும் அடிக்கிற மாதிரி போடுங்க. ஏன்னா சில கோழி வந்து தோலை பிடிச்சாதான் அடிக்கும், முடியை பிடிச்சின்னா அடிக்காது. அந்த மாதிரி சில குண அதிசயம் எல்லா கோழிங்கெல்லாம் இருக்குதுங்க. அப்போது எது உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து போடுங்க. இன்னொன்று, தெளிவாக இருக்கா, சீக்கு இல்லாத இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துங்க, ஓகேவா? மூணாவது, அந்த கோழி வந்து உடல் கட்டு கொஞ்சம் டைட்டாக ஃபிட்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா ஃபிட்னஸ் வந்து ரொம்ப முக்கியம். குழ குழப்பாக இருந்துச்சுன்னா வேலைக்கு ஆகாது, ஃபிட்டாக இருந்தால் தான் நல்லது. ஒன்று, ரொம்ப குள்ளமாக இருக்கிற கோழியை வந்து ப்ரீடிங் போடாதீங்க. ஓரளவுக்கு மேக்சிமமாக இருக்கிற கோழியை பார்த்து போடுங்க. ரெண்டு, இந்த ரக்கையை தொங்க விட்டுங்கன்னு சண்டை போடுற சில கோழிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கோழியை வந்து ப்ரீடிங்க்கு போடாதீங்க. ஏன்னா வர புள்ளியை ரக்கையை தொங்க விட்டுனே சண்டை போடுங்க. ஏன் அந்த ரக்கையை தொங்க போட்டுனே சண்டை போடுறதுங்கனாக்கா அதுக்கு உடலுக்கு தேவையான வலு இல்லாதனால அது ரக்கையை தொங்க விட்டுனே சண்டை போடுதுங்க, புரியுதுங்களா? அப்போது இந்த மாதிரி எல்லாம் பார்த்து நீங்கள் ப்ரீடிங் போடுங்க. அதே மாதிரி இந்த கால் கலர் இருக்கு இல்லையா, பழுப்பு கலரு, ஈய கலரு, கருப்பு கலரு, மச்ச கலரு, வெள்ளை கலரு, இதெல்லாம் வந்து நல்ல காலுங்க. இதுலேயே மஞ்சக்காலும் ஒன்று இருக்குது. இந்த மஞ்சக்காலும் வந்து பழைய வழி கோழிங்கள ஒன்று தான். இருந்தாலும் மஞ்சக்காலுக்குன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்குது, நல்ல அமைப்பில் இருக்கும். அந்த மாதிரி கால் இருந்தால் மட்டும் போடுங்க. மற்றபடி மெலிசா மஞ்சக்கால் இருந்தால் போடாதீங்க. அதே மாதிரி இந்த மெலிஸ் கால்லேயே மெலிசா இருந்துச்சுன்னா கால் வந்து பெரம்பு கால்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பெரம்பு கால் இருந்த கோழியை வந்து பிரீடிங்க்கு போடுங்க. அது பெரம்பு கால்லையே பட்டி வரும், பெரம்பு கால்லேயே பட்டி ஒன்று இருக்கும், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பட்டி வந்த கோழிங்களை ப்ரீட் பண்ணிங்கன்னா புள்ளைங்க நல்லா டார் பட்டார் நல்லா சுத்தமாக வலி ஐயோன்ற மாதிரி வலிக்கும். அந்த மாதிரி வந்து செய்யுங்க, புரியுதுங்களா? அப்போ பெரம்பு கால்லையே பட்டி கால் இந்த மாதிரி போட்டால் இருந்தால் அதை பெஸ்ட்டாக போடுங்க. இப்போதைக்கு ரொம்ப கம்மியாக இருக்கிறது பெரம்பு கால் பட்டி கால் கோழிங்க தான். அதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப காலியாயிடுச்சு. இருந்தாலும் அந்த மாதிரி கிடச்சுன்னா நீங்கள் ப்ரீடிங்க்கு போடுங்க. ரெண்டு, அதே மாதிரி இந்த கவுல் வந்து கட்டையாக இருக்கும். இந்த கிளிமூக்கு, அதாவது இந்த கட்டை மூக்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற அமைப்பு பொட்டை பார்த்தீங்கன்னா வா சுத்தம் கம்மியாக இருக்கும். அப்படியே டாங் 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 டாங்குன்னு வரும். அந்த மாதிரி இருக்கிற கோழியை ப்ரீட் பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டு ப்ரீட் பண்ணுங்க. பண்ண வேண்டாம் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டு ப்ரீட் பண்ணுங்க. ஏன்னா சில கோழிங்க வந்து வாய்ப்பு கேட்கும்.
அந்த வாய்ப்பு கேட்டே இருக்கும், கேட்டே இருக்கும், கேட்டே இருக்கும், கேட்டே இருக்கும். இவர் எதிரி வந்து 10 அடி 20 அடி அடித்தாலும் அந்த கோழிக்கு வந்து அதுக்கு தேவையான அந்த கிரிப்னஸ், அந்த ஒரு வாட்டம் கிடைக்கிற வரைக்கும் அவர் இப்படி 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 வாய்ப்பு போட்டுக்கினே இருப்பார், போட்டுனே இருப்பாரா. அவருடைய வாட்டம் கிடைச்சிருச்சு, அந்த கிரிப்னஸ் கிடைச்சிச்சுன்னா ஒரே காலில் கதை முடிஞ்சிடும். ஆனால் அந்த ஒரு கால் வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் எதிரி நான் வெத்தலை பார்க்க சாப்பிட்டுன்னு இருக்கும், அது வாய்ப்பு போட்டு அடிச்சுட்டே இருக்கும்ல. அப்போ இவர் என்ன பண்ணுவார், கந்தரகோலமாக ஆயிடுவார். அந்த வாய்ப்பு தேடுற வரைக்கும் இவர் தேடிட்டே இருக்குன்னா வாழ்க்கை வீணாயிடும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுற கோழிங்களுக்கு தகுந்த மாதிரி சேவல்லாம் இருக்குது இல்லையா, அதை மாதிரி செலக்ட் பண்ணி போடுங்க. அந்த மாதிரினாக்கா என்ன மாதிரி சேவல்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி சுத்தமாக கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக பரபரப்பாக பறக்கிற சேவலாக பார்த்து போட்டிங்கனாக்கா இதுவும் அதுவும் கரடு முள்ளும் மிக்ஸ் ஆகி ஓரளவுக்கு சுமூத்தாயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்புறம் இந்த கோழியுடைய தலைக்கட்டு இல்லையா, தலைக்கட்டு வந்து நிறைய டைப்லாம் தலைக்கட்டுலாம் இருக்குது. சில கோழி வந்து கூசாக இருக்கும், சிலது இப்படி ஷேப்பாக இருக்கும், சிலது உண்டையாக இருக்கும் பந்து மாதிரி, சிலது சட்டி மாதிரி இருக்கும். அப்போது கொஞ்சம் கொஞ்சம் நீட்டு வாட்டத்தில் இருக்கிற ஃபேஸ் கட்டாக போட்டிங்கன்னா வர பிள்ளைங்க கொஞ்சம் ஷார்ப்பாக பறக்குங்க, நல்லா நல்லா ஸ்பீடாக பறக்குங்க. அந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல்ஸ் வந்து இதுக்குள்ளே இருக்குதுங்க. சின்ன தலைக்கட்டாக இருந்தாலும் அதுக்குள்ளே எவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன்னா ஒருத்தர் கேட்டுக்க சின்ன தலைக்கட்டை பற்றி சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு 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 அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோழிங்களை வச்சு வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ப்ரீடிங்கு சுத்தமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நம்மக்கிட்ட ஒரு 20 கோழி இருக்குன்னாக்கா 20 கோழியில் எந்தெந்த கோழிலாம் நல்ல கோழின்னு சொல்லி செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு எந்தெந்த கோழிலாம் நல்லா இல்லது, சண்டைக்கு ஆகாதது, சோ பீஸு ஷோகேஸ் பீஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பீஸ் எல்லாம் பொறுக்கி எடுத்து அப்படியே ஓரங்கட்டி ஒதுக்கிட்டு நல்ல பொருளை மட்டும் வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஏன்டா 20 கோடி இருக்குது, 30 கோடி இருக்குது, 500 கோடி இருக்குன்னுவாங்க. கோழி இருக்கும், நல்ல கோழி இருக்கா, நல்ல தரமான கோழிங்க இருக்கா, பியூர் குவாலிட்டியான கோழி இருக்கா, இதெல்லாம் நீங்கள் வந்து தேடி செலக்ட் பண்ணி அதுலேருந்து பொறிக்கணும். இப்போ சப்போஸ் எங்கேயாச்சும் நீங்கள் ஒரு 100 கோழி வச்சுருக்கிற போய் வாங்குறதுக்கு போகிறீங்கனாக்கா அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே பார்க்கணும். சில பேருக்கு கண்ணு வெள்ளிக்கண்ணு இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு கண்ணு இப்படி இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு இங்கே தொல்லி தொங்கினா பிடிக்காது, சில பேருக்கு காது தொங்கினா பிடிக்காது, சில பேருக்கு வெள்ளை காது இருந்தால் பிடிக்காது. இது எல்லாமே வெப்போர் கோழிங்களில் இருக்கு, புரியுதுங்களா? அப்போது இவங்க ஒரு ஒரு பார்த்துட்டே வரும்போது நல்ல கோழியை மிஸ் பண்ணிட்டு வீணா போன கோழி அதில் இருக்கிறதுலையே லோக்கலாக கோழி கொஞ்சம் துருத்துருன்னு அதை கொடுங்க, அதான் துருத்துருன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து வச்சுட்டு பிரிட் பண்ணி ஏமாறுவாங்க. அதை புரியுதுங்களா? அதனால அங்கே போய் பார்த்தீங்கன்னா எது அங்கே இருக்குதோ பிடிச்சி உடல் கட்டு தரத்தை பார்த்துட்டு ஃபிட்டாக இருக்கா, நல்லா இருக்கா, நம்ம பிடிச்ச உடனே அந்த பொட்டை வந்து நம்மக்கிட்ட நின்று இப்படி தூக்கின உடனே அப்படியே அப்படி ஒரு மாதிரியான கம்பீரமான குரல் விடும். அந்த மாதிரி குரல் விடுதா, நம்ம சில கோழி வந்து இப்போ அப்படி இப்படி கையை வச்சு இப்படி தடவுறதுக்கு போனோம்னா கடிக்கும், கொத்தும், ரோஷம் உள்ள கோழிங்க அந்த மாதிரி இருக்கா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அதை பார்த்து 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 செலக்ட் பண்ணி தான் வாங்கணும். வாங்கினா தான் நம்ம நல்ல கோழிங்களை நம்ம செலக்ட் பண்ண முடியும். மற்றபடி சும்மா நினச்சி நான் சந்தைக்கு போனேன், 10 கோழி விற்றாங்க, 2 கோழி வாங்கினேன், ப்ரீட் பண்ணேன், அதில் இவ்வளோ விட வந்துச்சு, சண்டை பார்த்தேன், எல்லாமே பூந்து ஓடிடுச்சு, ஒன்றே ஒன்று தான் சண்டை போடுது <laughs> அப்படின்னு சொல்லக்கூடாது. 10 ப்ரீடு பண்ணோம்னா 10ல் 8 சண்டை போடணும், 2 தான் வந்து சண்டைக்கு ஆகாமல் இருக்கணும், ஓடக்கூடாது. அந்த மாதிரி கோழி தான் நம்மளுக்கு தேவை. மற்றபடி வெத்து கோழி, டோக்கலா கோழி அதெல்லாம் தேவையில்லை. பேருக்கு சண்டை வச்சுட்டு இருக்கக்கூடாது, சண்டையோடு இருக்கணும், பொறப்போடு இருக்கணும். அப்போ தான் வந்து அது வெத்துக்காலில் சண்டை கோழி இனத்தில் சேர்ந்ததாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. நான் மான்னு உட்காந்து சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் மான்னு உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்க, பார்த்துட்டே இருப்பீங்க. புரியுதுங்களா? தெரிஞ்சுக்கிட்டு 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 அவங்கவுங்க தேடிக்கிட்டே இருக்கணும். தேடும் விழிகள்ன்ற மாதிரி பாய் சொல்லிட்டாரு, பாய் வீடியோ போட்டாரா, தாதாபாய் போட்டாரா, பார்த்துட்டோமா, ஓடு, சைக்கிள் எடுத்துகிட்டு ஓடு, போட்டாரா, ஓகே வண்டி எடுத்துகிட்டு ஓடு, அப்படியே தேடி கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அப்படியே வளர்த்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ நான்லாம் எவ்வளோ பார்த்துருக்குறேன், எல்லா விஷயமும் பார்த்துருக்குறேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசாமல் நான் ஏன் வெளிநாட்டில் உட்காந்துருக்குறேன், யார் தொல்லையும் தேவையில்லைப்பா, நம்ம வாழ்க்கையை நம்ம நிம்மதியாக உட்காந்துருப்போம். நம்ம வீட்டில் நமக்கு தொல்லை பண்ணுறது யாரும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலைக்கு போகிறோமா, வீட்டுக்கு வரோமா, அதோட சரி, ஜாலியாக இருக்க வேண்டியது தான். அதனால யாரையும் தொல்லை பண்ணாதீங்க. நம்ம இந்த ஒரு சோக்கில் இறங்கிட்டோம்னாக்கா நம்ம சோக்குடைய நம்மளுடைய நோக்கமே அப்படியே ஒரு மாதிரி பயணமாக போயிட்டே இருக்க வேண்டியது தான், கடைசி வரைக்கும் பயணம் பண்ணுறது. ஏன்னா ஷோக்காளிலாம் அந்த காலத்தில் சின்ன வயசில் ஷோக்கில் வந்து இன்னைக்கு வரைக்கும் வயசாகி நடக்க முடியாமல் கண்ணு தெரியாத இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்கு போனோம் திடீர்னு சேவல் வச்சிருக்கியா, பொட்டை வச்சிருக்கியா, நல்ல பொட்டை இருக்கா அப்படின்னு அவங்களாம் கேட்பாங்க. அவங்க கேட்கும்போது நமக்கு சிரிப்பு வரும், பாரா இந்த வயசுல கூட இவங்களுக்கு இன்னும் அந்த நினப்புலேயே இருக்கிறாங்க பாருன்ற மாதிரி அவங்களோட உட்காந்து பேசிட்டு இருப்போம். பேசிட்டு அவங்களோட போய் டீ கடைக்கெல்லாம் போயிட்டு உட்காந்து அவங்க கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே போயிட்டு நம்ம வெளிநாட்டில் அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக வருவோம். இப்போ இங்கேருந்து வெளிநாட்டுக்கு ஊருக்கு போனோம்னா இதுதான் பண்ணுவோம். போயிட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த வயசான டீம்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சி அழகாக என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போய் கடைக்கு போய் உட்காந்து டீ பிஸ்கெட்லாம் வாங்கி சாப்பிட்டு அந்த அந்த பழைய நினப்புலேயே அப்படியே போயிட்டு அந்த அந்த டைமில் இருக்கிற மாதிரியே ஜாலியாக ஒரு 1 ஹவர் 2 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வரோம். அப்போ கூட அவங்க கேட்குறது கோழிங்களை பற்றி தான் கேட்பாங்க. சேவல் வச்சிருக்கியா, அந்த சேவல் வச்சிருந்தியே வச்சிருக்கியா, அந்த யாக்கூத் சேவல் இருந்துச்சு கழுத்தில் ஒட்டி அது வச்சிருக்கியா, அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் கேட்பாங்க. கேட்கும்போது நமக்கே சந்தோஷமா இருக்கும், பரவாயில்லையே இவ்வளோ வயசாகி முடியாத கண்டிஷனில் கூட சேவல் நினப்புலேயே இருக்கிறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி. அது மாதிரி இந்த சேவல் கோழி ஷோக்கு வந்து சாதாரணமான சில்லறத்தனமான ஷோக்கெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த ஷோக்கை நம்ம எல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், சண்டை கோழி வளர்க்குறவங்களாம் வந்து ஒரு பொறுக்கித்தனம் பண்ணுறவன், இவெல்லாம் உருப்படாதவன் அப்படின்ற மாதிரி பேர் வாங்க வச்சுட்டாங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்கிற பேரை மாற்றி நம்மலாம் ஒரு ஸ்டைலாக அந்த பேட்டர்ன் வந்து ஸ்டைலாக வச்சுருக்கணும். சேவல் கோழி வளர்க்குறது ஒரு கெத்து, இதான் ஃபேஷனு அப்படின்ற மாதிரி ஸ்டைலுக்கு நம்ம தான் மாற்றணும். மாற்றணும்னா நம்மளோட உடை மாற்றணும், பேச்சை மாற்றணும். தேவையில்லாத ஸ்லாங்கெல்லாம் மிக்சிங்கில் இங்கிலீஷில் அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேச்செல்லாம் மிக்ஸ் பண்ணி தூக்கி கடாச்சிட்டு நார்மலாக பேசணும், டீசெண்டாக. அப்படி மாற்றுனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும்னாக்கா அழகாக வந்துடும். அப்படியே ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு ஜாலியாக சண்டை விடலாம், ஜாலியாக இருக்கும். இந்த ஷோக்கு சூப்பராக முன்னோடி போவோம். ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போடுறேன், நிறைய விஷயங்களை சொல்லித்தரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், தெரிஞ்சுங்க. ஓகே, பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.